அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவழகனுக்கு கரண்ட் ஷாக் அடித்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அறிவழகனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ரத்னா அறிவழகனை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அறிவழகன் கண்ணு முழிக்காத இருக்கிறத பார்த்ததும் இன்னுமே பயந்துடுறாங்க. மனசில் உள்ள ஆசைகளெல்லாம் கொட்டிடுறாங்க. நான் உங்களை ரொம்ப நாளாக விரும்புகிறேன், ஆனால் என்னால் மனசு விட்டு பேச முடியல.
அறிவுங்க.
உங்கள் கண்ணை பார்த்தாவே எங்கே நான் என் மனசில் உள்ளதையெல்லாம் கொட்டிடுவேணும்னு பயந்துட்டே உங்ககிட்ட பேசுவேன்.
நான்
உங்களை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கிறேன் அறிவு, ஆனாலும் நீங்கள் என்னோட தரப்புல இருந்து என் பக்கம் இருந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரத்னா சொல்றது எல்லாம் அமைதியாக படுத்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க அறிவு.
ஏ
ஏற்கனவே நான் கடைஞ்செடுத்த ஒரு பொறுக்கிய காதலிச்சு தொலைச்சிட்டேங்க. என் வாழ்க்கையில நான் செஞ்ச பெரிய தப்பு. அந்த வெறுத்து போன வாழ்க்கைனால எனக்கு ஆம்பளைங்க மேல நம்பிக்கையே இல்லாம போச்சு. எங்க அப்பா எங்க அண்ணனை தவிர எனக்கு யாரையும் பிடிக்கிறது இல்லை. உன்னை பிடிக்கும், ஆனா உன்னை பார்த்து பேசினா எங்க நான் தடுமாறிடுவோன்னு நினைச்சிட்டு நான் உன்னை கண்ணை பார்க்காமயே பேசிட்டு இருப்பேன். இருந்தாலும் எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அறிவுன்னு சொல்லி ரத்னா அழ அழன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள எனக்கு ரெண்டு குணம் இருக்கு. ஒன்று, உன்னை பைத்தியக்காரி மாதிரி வெளியில வெறுத்துக்கிட்டு இருக்க, ஆனா உள்ளுக்குள்ள பைத்தியம் மாதிரி உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன்டா. நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்ததும் உன்னை வெறுத்து போன ரத்தனா காணாம போயிட்டேன். என் உள்ளுக்குள்ள இருக்கிற பாசத்தோட இன்னைக்கு உன்னை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன்டா. நீ பழையபடி என்கிட்ட பேசணும், சிரிக்கணும், இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கிறேங்கிறாங்க ரத்தனா. அறிவு, நீ கண்ணை திறக்கணும், நீ திறந்து பாரு. ஒருவேளை நீ கண்ணை திறந்திருந்தா என்னால் இதையெல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா சத்தியமா சொல்றேன்டா, நான் உன்னை உயிருக்கு உயிரா விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா இதுக்கு மேலையும் சொல்லி அழ முடியாம எழுந்திருச்சு காதலோட போறாங்க. அப்ப கையை பிடிச்சுக்கிறாங்க அறிவு. ரத்னா, நீ பேசுனதையெல்லாம் நான் கேட்டுட்டேங்கிறாங்க அறிவு. இதை கேட்டதும் ரத்னா அச்சோ காது கொடுத்து கேட்டுட்டியா அப்படின்னு வெக்கப்படுறாங்க. அந்த பரணி, வைகுண்டம், சண்முகம் இவங்களே எல்லாரும் அந்த பக்கமா வெளியில நின்று வராங்க. அக்கா நீ பேசுனதையெல்லாம் நாங்களும் கேட்டுட்டோங்கிறாங்க.
ஹரிடா
வீரபாவிகளா, இவ்வளவு நேரமா மறைஞ்சு நின்று நான் பேசுனதையெல்லாம் கேட்டுக்கிட்டா இருந்தீங்கன்னு ரத்னா வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. ஏ ரத்னா, உன் மனசுக்குள்ள இருக்கிற காதலை வெளியில வரணும்னு நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி உன் மனசுல உள்ளதையெல்லாம் கொட்டிட்டேன், நாங்களும் காது கொடுத்து கேட்டுட்டோம்னு வர சொல்றாங்க பரணி.
ஏண்டா
வெள்ளக்காக்கா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? போய் கரண்ட் கம்பிக்குள்ள கையை விட்டுருக்கிறீங்க, இனிமே இந்த மாதிரி கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கிறாங்க வைகுண்டம். அறிவு ஆஸ்பத்திரியிலேருந்து வைகுண்டமும் ரத்னாவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. சண்முகம் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னடா கரண்ட் கட்டியே மல்லு கட்டி நீ ஜெயிச்சிட்டே போல இருக்கு, எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்திருக்கே பாரு பெருமை அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். ஆமாமா, கரண்ட் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்கு, ரெண்டு பேர்த்தோட மனசுல இருக்கிற காதலையும் வெளிப்படையா பேச வச்சிருக்குங்கிறாங்க பரணி. சாமி, நீ எப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க. இனிமே சாமி இல்ல ஆசாமி தான், இன்னைக்கு பாத யாத்திரை போற வேண்டுதல் தான் இந்த வெள்ளக்காக்காயை காப்பாத்திருக்கும் போல இருக்குங்கிறாங்க சண்முகம்.
பழனி
உன்னோட வேண்டுதல் எல்லாம் இல்ல, ரத்னாவோட கண்ணீர் தான் இப்ப அறிவை காப்பாத்திருக்குதுங்கிறாங்க பரணி.
சரி
சரி, இந்த அறிவழகனுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போலான்னு வைகுண்டம் சொல்லவும் அறிவழகனுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
பழனி
பழனியில இருந்து வந்ததுமே ஆஸ்பத்திரிக்கு வான்னு சொல்லவும் நானே பயந்துட்டேங்கிறாங்க சண்முகம்.
சண்முகம்
நீ எப்ப பார்த்தாலும் சண்முகனோட திருவிளையாடல்னு சொல்லுவேல, அந்த திருவிளையாடல் தான் போல இருக்கு. இந்த திருவிளையாடல் தான் ரத்னா மனசுல இருக்கிற காதல் வெளிவந்தது தெரியுமாங்கிறாங்க. ஏண்டி பரணி, இதை எத்தனை தடவை தான் சொல்லுவேன்னு கேட்குறாங்க ரத்னா. இங்க பாருடி, உனக்கும் அறிவழகனுக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேங்கிறாங்க பரணி.
டேய் சண்முகம்
ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிட்டாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஏன் கல்யாணத்தை தள்ளி போடணும், கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாங்கிறாங்க வைகுண்டம்.
மாமா
இந்த கல்யாணத்தோட சேர்த்து இன்னொரு கல்யாணத்தையும் நம்ம செஞ்சிடலாங்கிறாங்க பரணி.
என்னம்மா சொல்கிறேன், இன்னொரு கல்யாணமா அப்படின்னு கேட்கவும், ஆமாம்மா வீராவும் கல்யாணத்துக்கு ரெடியாக தானே இருக்கா, அவளுக்கும் மாப்பிள்ளை பார்த்து வச்ச செல்லுங்கிறாங்க. அறிவழகனுக்கு இது எதுவுமே தெரியல. மாப்பிள்ளைய யார் அந்த மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க. டேய், நான் பழனி போகிறதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளையை ரெடி பண்ணி வச்சுட்டு தானே பழனிக்கு போனேன்.
அந்த
வைஜெயந்தி அம்மாவோட மகன் கௌதம் தான், ஆனால் என்னால் தான் நிற்கிது. அந்த அம்மா நாளைக்கே வேணாலும் ரெடின்னு தயாராக இருக்காங்க. நாளைக்கே கல்யாணத்தை பண்ண சொன்னாலும் பண்ணிடுவாங்க. என்னால் தான் நின்று கிடக்குது. நான் பார்த்து சரின்னு சொன்னால் நாளைக்கே வேணாலும் எல்லாம் ரெடியாக படப்படன்னு நடந்துருங்கிறாங்க. அப்படியா, அப்போ ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சிடலாமே, செலவு மிச்சம் தானுங்கிறாங்க அறிவழகன். பழனி முருகன் நம்மளுக்கு துணையாக இருப்பான். நான் பழனிக்கு போய் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் சேர நடத்தி வச்சா ரொம்ப நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அது தானாகவே நடந்துருச்சு. சரி இந்தாங்க கோயில் பிரசாதம்னு சொல்லி சண்முகம் எல்லாத்துக்கும் கோயில் பிரசாதத்தை கொடுக்குறாங்க. கோயிலில் வச்சு நிச்சயதார்த்தம் பேசுகிறாங்க. ஐயர் வந்திருக்காங்க. ஓலையே படிக்க போகிறேன், படித்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு சரின்னு சம்மதம் சொன்னீங்கன்னா நம்ம ஓலையை வாசிச்சிடலாங்கிறாங்க ஐயர்.
நேரம்
நேரம் காலம் பேர் ஊர் எல்லாமே எழுதி கொடுக்குறாங்க. இதை சண்முகம் வாங்கி பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்குது, எனக்கு சம்மதம்னு சொல்லிடுறாங்க.
ஓலை
வாசிக்கிற ரெண்டு குடும்பத்துக்கு சம்மதம் தான் பரிசு சேலையை கொடுக்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றிக்கலாங்கிறாங்க. இந்த பக்கம் வைஜெயந்தி மேடம் எனக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்கிறாங்க. சண்முகம் அறிவழகன்ட்ட கேட்குறாங்க, டே உங்கள் அப்பா அம்மா இல்லாமையே இந்த கல்யாணத்தை பண்ணுறோமே, எதுக்கு உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டுக்கலாமாங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சு நான் ரத்னாவை கூட்டிகிட்டு போய் சம்மதிக்க வச்சிருவேங்கிறாங்க. இருந்தாலும் அது தப்பாக போயிட்டு போகுது, பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க சண்முகம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மச்சான், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க அறிவழகன்.
கேப்பா
சண்முகம் அவன் தான் உன்னை வார்த்தைக்கு வார்த்தை மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு சந்தோஷப்படுறான்ல, அவன் போய் அவங்க அப்பா அம்மாவை சம்மதிக்க வைக்க தெரியாதா என்ன? அவனோட விருப்பத்துக்கு மாறா அவங்க வீட்டில் யாரும் எதுவும் நடந்துக்க மாட்டாங்க. அவன் அதெல்லாம் சமாளிச்சிடுவான், சம்மதம் வாங்கிடுவான், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க உடன்குடி. இல்லை நிச்சயதார்த்தம் முடிச்சு கல்யாணத்துக்கு போய் சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்களோன்னு தான் நான் பயந்துட்டு இருந்தேங்கிறாங்க சண்முகம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க அறிவழகன். கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. பொதுவாகவே கல்யாண வீட்டு செலவுனா ரெண்டு குடும்பமும் ஏற்றுக்கணும்ல, அதை பற்றி நான் பேசுகிறேங்கிறாங்க பரணி வைகுண்டத்துக்கிட்ட கேட்குறாங்க, மாமா ரத்னாவுக்கு செஞ்ச மாதிரியே செலவெல்லாம் நம்மளே ஏற்றுக்கலாங்கிறாங்க.
இன்னும்
அம்மா அன்னைக்கு கோயிலை சிம்பிளாக வச்சு ரத்னாவுக்கு கல்யாணத்தை முடித்தோம், ஆனால் இந்த அம்மா ரொம்ப பெரிய இடம் இல்லையா, இவங்க ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன செய்யறதுங்கிறாங்க வைகுண்டம். மறுபடியும் கல்யாணத்தை பற்றி பேச வந்திருக்கேங்கிறாங்க. அதுக்கு என்ன இப்போ அதை நல்லபடியாக நடக்க போகுதுங்கிறாங்க வைஜெயந்தி. இல்லை மேடம், கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த லவ்ரி விஷயத்தையெல்லாம் பேசணுங்கிறாங்க உடன்குடி. எங்கள் சக்திக்கு தகுந்தது என்னவோ அதை போடுறதை பற்றி தான் அங்கே பேசுகிறோங்கிறாங்க வைகுண்டம். வைஜெயந்தி எல்லாரும் கவனிக்கிற மாதிரி குருவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, என் குரு அந்த இன்ஜினியர் காலேஜ் வச்சிருக்காரு, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவர் நம்ம கௌதம்க்கு எவ்வளவு நகை போட்டு எவ்வளவு விலையில கார் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்கங்கிறாங்க. அந்த குருவும் ஆமாம் மேடம், அவங்க 500 பவுன் போடுறதா சொன்னாங்க, 5 கோடி ரூபாயில் கல்யாண செலவும் ஏற்றுக்கிறேன்னாங்க, எவ்வளவு செலவானாலும் அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க மேடம்ங்கிறாங்க. என்ன குரு சொன்னது எல்லாம் கேட்டிங்களா, நீங்கள் ஒரு 500 பவுன் போடுங்கன்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. சண்முகம் வைகுண்டம் ரெண்டு பேரும் அப்படியே தெரில தெரில பார்க்குறாங்க. ஐயோ மேடம் எங்களால் அவ்வளோவெல்லாம் முடியாது மேடம்.
மிரண்டு
போய் நிற்கிறாங்க சண்முகம். மேடம் எங்களால் அவ்வளோவெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க பரணி.
சவுந்தர
சவுந்தரபாண்டி வைஜெயந்தியை பார்த்து, அடடே இந்த அம்மாவே இந்த கல்யாண காரியத்தை கெடுத்து போடும் போல இருக்குது, பார்த்தா படித்த பொம்பளை ஏதோ டீசெண்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா போயும் போய் நகை நப்பு கேட்டு எப்படியோ கல்யாண காரியத்தை கெடுத்துன்னு போல இருக்கு. கடைசியில் நம்ம ஒத்த ஓட்டு சிவபாலன் இவங்க கிட்ட மாட்டிக்குவான், அதுக்கப்புறம் நம்ம சொத்தே பூரா இந்த வெறும்பையிலுக்கு போய் சேர்ந்துரும். இந்த அம்மாவை எப்படியாவது திசை திருப்பி விட்டு இந்த அம்மா தலையில கட்டி விடுறதா நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு சவுந்தரபாண்டி, ஏனுங்க மேடம் என்னங்க மேடம் நீங்களே போலீஸாக இருந்துக்கிட்டு நீங்களே வரதட்சணை கேட்கலாமான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. என்ன சவுந்தரபாண்டி அவங்களாம் தான் பேசுகிறாங்கன்னு நீங்களே இப்படி பேசுறீங்க, நான் போய் நகை நப்பு கேட்பேனா, அப்படி கேட்குற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து நான் எதுக்கு என் பையனுக்கு பொண்ணு கட்ட நீங்களா பவுன் போடுறேன்னு சொன்னீங்க, அதனால நான் விளையாட்டுக்காக கேட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க வைஜெயந்தி.
போகிறேன்.
என்ன சண்முகம் இப்படி பேசுறீங்க? என் பையனுக்கு வந்து அது வேணும் இது வேணும், அத்தனை பவுன் போடுங்க, இவ்வளோவெல்லாம் கார் வாங்கி கொடுங்க, இவ்வளோ செலவு பண்ணுங்க, நான் வந்து உங்ககிட்ட கேட்டேனா? அதெல்லாம் எதுவும் கிடையாதுல்ல. ஆனால் என் பையனுக்கு அவ்வளோ கோடி ரூபாய் சொத்துல பொண்ணு வந்தும் கூட என் பையன் அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அவனுக்கு வீராவை தான் பிடிச்சிருக்கான்.
என்
பையனுக்கு பிடிக்காத பொண்ணை நான் கல்யாணம் பண்ண வைக்க விருப்பம் இல்லை, அதனால தான் நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். என் பையனுக்கு உங்கள் வீராவை என் பையனுக்கு மட்டும் இல்லை எனக்கும் பிடிச்சிருக்கு, அதனால சொல்கிறேன், ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்களுக்கு வேண்டாம், கட்டண புடவையோடு அனுப்பிச்சு வைங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி. இல்லை மேடம், இருந்தாலும் கேட்கறது எங்கள் முறை, கல்யாண செலவை எப்படி செஞ்சுக்கலான்னு கேட்குறாங்க உடன்குடி. இதை பாருங்க, முழு செலவை ஏற்றுக்க சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன், ஆளுக்கு பாதியாக போட சொன்னாலும் போட்டுக்கிறேன், ஒரு பங்கு போட சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேங்கிறாங்க வைஜெயந்தி. அடே அப்பா, இந்த அம்மா சரியான விவரமான பொம்பளையாக தான் இருக்கும் போல இருக்கு, எல்லாத்தையும் சுத்த விடுதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. இல்லை மேடம், உங்கள் சம்மதமே இல்லாமல் நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் ஒரே மேடையில் வைக்க போகிறோம், அதனால தான் நாங்கள் கேட்டோங்கிறாங்க சண்முகம். இந்த பக்கம் சவுந்தரபாண்டி ஏழை வெறும்பையில் அந்த அம்மாவே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க, அவங்க கிட்ட போய் நொய் நொய் நொய்னு பேசிட்டே இருக்கிறிய, போய் வேலையை பாரு போன்னு அதட்டுறாங்க சவுந்தரபாண்டி. கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து தனியாக குரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன குரு, ஒரு விஷயம் தான் எனக்கு இடிக்குதுங்கிறாங்க. குரு விளக்கமா என்னன்னு கேட்குறாங்க.
கல்யாணம்
கல்யாணத்துக்கு வேற ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் இந்த ரத்னா அறிவு கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துன்னு எனக்கு தெரியல.
நம்ம கல்யாணத்தோட
அவங்க கல்யாணம் நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அறிவழகன் பேர்ல கேஸை கொடுத்து அவனை உள்ள தள்ளி வச்சா அவ கல்யாணம் நடக்காது போகும், அப்புறம் குடும்பமே எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, அதை பார்த்து ரசிக்கலாங்கிறாங்க வைஜெயந்தி. ஐயோ மேடம், நீங்க புரியாம பேசுறீங்க, அப்படி செய்யறதை விட இந்த ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும் மேடம், அதுக்கப்புறமா அந்த அறிவழகனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா குடும்பமே எப்படி கத்தி கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க, அதை யோசிக்கலையே நீங்க அப்படின்னு சொல்றாங்க குரு. அட ஆமா, இதுவும் நல்லா தான் இருக்கு.
ரத்னா
ரத்னாவோட மஞ்சத்தாள் ஈரம் காயறதுக்கு முன்னாடியே புருஷன் ஜெயிலுக்கு போனா அவ எப்படி எல்லாம் கதறி அழுவா துடி, அதை பாக்குறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமே, நான் இதை யோசிக்காம போயிட்டேனே. அவ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அறிவழகனை கொண்டு ஜெயில தள்ளுனா அந்த குடும்பமே கத்தி கதறிக்கு துடிக்கிறத நம்ம பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமில்லங்கிறாங்க வைஜெயந்தி. ஆமா மேடம், நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்கிறாங்க. சரி சரி, நல்லபடியாக இந்த கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம போட்ட பிளான் படி இந்த அறிவழகனை கொண்டு உள்ள தள்ளிடலான்னு பேசி முடிவு பண்ணியிருக்காங்க வைஜெயந்தி.
ஐ
ஐயர் எழுதி முடிச்சதும் இந்தாங்க வாசிச்சு பாருங்க, குடும்பத்தில் எல்லாத்தோட பேரும் போட்டிருக்கேன்னா அதன்படி நீங்கள் நிச்சயதார்த்தம் பேசிக்கலாம்னு சொல்லி பேப்பரை கொடுக்குறாங்க. சண்முகம் பார்த்துட்டு எல்லாத்தோட பேரும் கரெக்டாக இருக்குதுங்கிறாங்க. வைஜெயந்தியும் கௌதமும் படிச்சு பார்க்குறாங்க. என்னம்மா இது, அப்பாவோட பேரை மாற்றி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க கௌதம். டேய், இது நம்ம குலசாமி பேருடா. அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பேர் இருக்குது, ஒன்று ரெஜிஸ்டர் பேர், இன்னொன்று நம்ம முதல்லயே வச்ச பேர். அப்படிதான் உங்கள் அப்பாவோட வச்ச பேரை தான் நம்ம சாமி பேரை எழுதி வச்சிருக்கோம், நீ இதை பற்றி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, இவனே காட்டி கொடுத்துருப்பான் போல இருக்கே, உண்மையான பேரை போடக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க வைஜெயந்தி. கௌதம் இருந்தாலும் அப்பா பேரை போடாமல் எப்படிமான்னு கேட்குறாங்க. இங்கே பாருடா கௌதம், நீ பேசாமல் அமைதியாரு, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லி நிச்சயதார்த்த பேர் படிக்க சொல்லிடுறாங்க.
வை
அதுக்கப்புறமா நிச்சயதார்த்த தட்டை மாற்றிக்கோங்கன்னு சொல்றாங்க ஐயரு.
வைஜெயந்தியும் வைகுண்டமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தட்டு மாத்துறாங்க. பாக்கியம் அப்படியே கோவத்துல சீறி பாஞ்சுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. வைகுண்டம் கையில இருந்த தட்டை கலோர்னு தட்டி விடுறாங்க. கையில இருந்த பொருளெல்லாம் கீழே சேர்ந்து சிதறிடுது.
யார்
யாருக்கும் எதுவுமே புரியல. என்னடா இது, பாக்கியமா இப்படி வந்து கோவத்துல நிக்கிறா, அதுவும் நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல இப்படி வந்து தட்டை தட்டிட்டாளேன்னு நிக்கிறாங்க வைகுண்டம். பாக்கியம் வைகுண்டத்துக்கிட்டையும் பொண்ணு கேட்டாங்க. இந்த பக்கம் வைஜெயந்தி கௌதம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வீரா எங்க பையனுக்கு தானே சொல்லி வச்சிருந்தாங்க. சண்முகம் கேட்காம கௌதமுக்கு நிச்சயம் பண்ண பார்த்தாங்க. சிவபாலன் என்னமோ இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தன்னை முறையா முறைப்படி முதல்ல கேட்கல. கௌதம்க்கு வீராவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அத்தானே முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் நான் போய் போட்டி போட்டுட்டு வீரலட்சுமியை எனக்கு பேசி முடிக்க சொல்லி நான் கேட்க போறதா இல்லை. எனக்கு வீரலட்சுமி மேல எந்த ஒரு விருப்பமோ ஆசையோ எதுவும் கிடையாது.
வீரா
வீராவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அத்தானே வந்து கேட்டாலும் நான் இனிமே அவளை கல்யாணம் பண்ணிக்க போறதில்லைன்னு சொல்லிடுறாங்க சிவபாலன். பாக்கியம் வந்து கேட்கறாங்க, இங்க பாரு என்ன சொன்னீங்கனாலும் சரி முறைப்படி வீரா எங்க வீட்டு மருமகள் ஆகணும், ஆனா நான் அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன ஆபீசர் மேடம், அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், அதையும் தாண்டி நீங்க எங்க வீராவை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முறைப்படி வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. என்ன அப்ப நான் நிக்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? எங்க சொந்தத்துக்குள்ள நாங்க தாய் புள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னா கிடக்குறோம். அதுவும் தவிர வீராவுக்கு சிவபாலன், சிவபாலனுக்கு வீரான்னு நான் எப்பவே முடிவு பண்ணி வச்சுட்டேன். என்ன கேட்காம எப்படி எனக்கு வர வேண்டிய பொண்ணை இன்னொருத்தருக்கு நீங்க பேசி முடிக்கலாம்னு சபையில வந்து கேட்கறாங்க.
வீட்டுக்கு சண்முகம் பாக்கியம்
பாக்கியத்துக்கிட்ட சொல்றாங்க, இதை பாரத்த உன் புருஷன் இருக்கிற வீட்டுக்கு என் தங்கச்சி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏண்டா உன் தங்கச்சிக்கு என்னடா குறைச்சல்? எதுக்கு நான் கண்ணுக்குள்ள கண்ணு வச்சு பாத்துக்கலையா? என் மவ முத்துப்பாண்டி தான் நல்லா வச்சுக்கலையா?
எஸ்
இப்போ குடும்பம் குழந்தைய ஆக போறாங்க. அப்படி செல்வாக்கா இருக்கும்போது என் மவங்கிட்டையும் மருமகிட்டையும் நீ என்ன குறைய கண்டுபிடிச்ச? அதே மாதிரி சிவபாலனும் வீராவும் நல்லா பொழைப்பாங்க.
என்
மவ சிவபாலனுக்கு தான் உன் தங்கச்சி வீரலட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை.
இது
அதுக்கப்புறமும் அவளை யாருக்காவது நீ பேசி சம்மந்தம் பண்ணுனேன்னா நான் பொல்லாதவளாயிடுவேங்கிறாங்க பாக்கியம். அத்தை இங்க பாரு, இருக்கிற வீட்டுல என் தங்கச்சி வரமாட்டாங்கிறாங்க.
உன் புருஷன்
ஏன் என் புருஷன் இங்கேயும் தான் நிக்கிறாரு, வைஜெயந்தி வீட்டுக்கு தான் அப்பப்போ போறாரு.
அங்கேயும்
இவர் சொல்றதுதான் நடக்கும் போல இருக்கு. ஏன் அங்க போய் மட்டும் உன் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுக்க மாட்டாரா என்ன? உன்னையும் சரி உன் தங்கச்சிங்களையும் சரி குடிய கெடுக்கிறதுக்கு என் புருஷன் எங்க வேணாலும் வந்து நிப்பாரு. நீ தான் புத்தி கெட்டு போய் யாரோ எவருன்னு கூட விசாரிக்காம உன் தங்கச்சியை கொண்டு போய் தள்ளுறடா. நம்ம தாய் புள்ள ஒண்ணு முன்னா கிடப்போம். ரத்னா வாழ்க்கை சீரழிஞ்சது பத்தலையா? இப்போ வீராவோட வாழ்க்கையை நீ சீரழிக்க போறியா? நான் விட்டு கொடுக்க மாட்டேன். வீராவுக்கும் சிவபாலனுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. சவுந்தரபாண்டி எட்டி குறிச்சி எகிரி பாஞ்சுக்கிட்டு வந்து நிக்கிறாரு. ஏண்டி அறிவு கெட்ட கோட்டிக்காரி, என்னடி நினைச்சிட்டு இருக்க? உன் அண்ணன் வெறும்பைய என் பொண்ணு பரணி வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டானுங்க. இப்ப எசக்கையும் கொண்டு வந்து இங்க தள்ளிட்டானுங்க.
இந்த
ஒத்த ஓட்டையும் அந்த வெறும் வயலுக்கு எடுபடி வேலைக்கு அனுப்பணுமா என்ன? இதோட நிறுத்திக்கணும். நான் என்னோட பையனுக்கு நான் வேறொரு இடத்துல சம்மந்தம் பேசுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. அதையும் நான் பாக்குறேன். வீரா தான் எங்க வீட்டு மருமகளா வரணுங்கிறாங்க பாக்கியம்.